யாழ் மாவட்டத்தின் பதினைந்து பிரதேச செயலக பிரிவுகளில் வறட்சி நிலவுவதாக யாழ் மாவட்ட செயலகத்தின் தரவுகள் தெரிவிக்கின்றன.
யாழ் மாவட்டத்தின் பதினைந்து பிரதேச செயலக பிரிவுகளில் நிலவும் வறட்சியினால் முப்பத்தி மூவாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. வறட்சியினால் ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட செயலகத்தின் தரவுகள் தெரிவிக்கின்றன. வறட்சி ஏற்பட்டுள்ள பகுதிகளில் ஒன்றான வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பிரதேச செயலகத்தின் மருதங்கேணியின் நன்னீர் மீன்பிடியில் ஈடுபடுவோரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். நீர்நிலைகள் வற்றியுள்ள நிலையில் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக மீனவர்கள் குறிப்பிடுகின்றனர். இதேவேளை எதிர்வரும் நாட்களிலும் இதே நிலை தொடருமாக இருந்தால் பாரிய குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் என மக்கள் கூறுகின்றனர்.
நீர்நிலைகள் எல்லாம் நீர்மட்டங்கள் நீர்நிலைகள் வற்றி வயல்கள் எல்லாம் எரிந்து எரிந்த நிலையில காணப்படுகிறது. இந்த வெப்பநிலை வறட்சி வந்து இன்னும் குறிப்பிட்ட காலத்துக்கு நீடிக்குமா இருந்தால் எங்கள் கிணற்றில் உள்ள நீர்நிலைகள் எல்லாம் வற்றி போயிடும். இப்ப மிருகங்கள் வயல்கள் எல்லாம் வெப்பநிலை வறட்சியால வந்து பாதிக்கப்பட்டிருக்குது.